ஏங்க, ஒரு ரிப்போர்ட்டர்னா என்ன கொஸ்டின் வேணாலும் கேட்கலாமா? அநாகரிகமான ஒரு கொஸ்டினை வந்து ஒரு ரிப்போர்ட்டர் கௌரி கிஷான் கிட்ட கேட்டா கேட்டிருக்காங்க இன்றைக்கி. அது வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு நேஷ்னல் இஷ்யூ ஆகிற அளவுக்கு இன்றைக்கி வந்து மிகப்பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. ஆக்சுவலி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நைன்டி சிக்ஸ் பட நடிகை கௌரி கிஷான் வந்து அதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்தினுடைய ப்ரொமோஷன் பண்ணி இன்றைக்கி நடந்திருந்தது. ஸோ இதில் வந்து கௌரி கிஷான், அந்த படத்தினுடைய டைரக்டர், அந்த படத்தினுடைய ஹீரோ எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அப்போ வந்து ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து ஒரு ரிப்போர்ட்ரு என்னென்னு கேட்குறான் ஹீரோக்கிட்ட, கௌரி கிஷானோட எடை என்னன்னு கேளுங்க, எடை என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கொஸ்டினை வந்து ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து கௌரி கிஷானுடைய காதில் விழுந்துருது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரிப்போர்ட்டர் எதுக்கு அங்கே போனார்? படத்தை பற்றி கேள்வி கேட்கணும். எதுக்காக தனிப்பட்ட முறையில் ஒரு பெண்ணினுடைய ஒரு நடிகையுடைய எடை எதுக்கு கேட்கணும்? இது உண்மையிலே ஒரு கண்டிக்கத்தக்கமாக ஒரு கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயங்க. ஏன்னா படத்தை பற்றி கேள்வி கேட்காம எடையை பற்றி கேள்வி கேட்குறாங்கன்னா அப்போ இவங்க வந்து அங்கே எதுக்காக போனாங்க, இவங்க என்ன விஷயத்தை அங்கே பார்த்தாங்க, இவங்க எதுக்காக இப்போ இந்த மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க? இது வந்து ஓப்பனாக சொல்கிறோன்னா இதை வந்து இப்போ எல்லாருமே எந்த மாதிரியான ஒரு இஷ்யூ எடுத்துக்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு பல பேர்த்து முன்னிலையில் ந நடந்த ஒரு ஒரு ஹராஸ்மெண்ட் அப்படிங்க அந்த மாதிரி வந்து எடுத்துக்கிறாங்க. ஏன்னா உண்மையிலேயே அந்த மாதிரி தான் இந்த இந்த ரிப்போர்ட்டர் பண்ணது அப்படி தான் இருக்குது. கௌரி கிஷான் வந்து அங்கேயே செருப்படி பதில் கொடுக்குறாரு. நீ வந்து எப்படி என்னுடைய வெயிட் என்னன்னு நீ கேட்கலாம், நீங்கள் கேட்குற மாதிரி இருந்தால் வந்து நீங்கள் படத்தை பற்றி கேட்கணும், படத்தில் வந்து நான் ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கேன், அந்த கேரக்டரை பற்றி நீங்கள் கேட்கணும். ஆனால் அதையெல்லாம் விட்டு போட்டு ஏன் என்னோட வெயிட்டை பற்றி நீங்கள் ஹீரோகிட்ட கேட்குறீங்க? அது கேட்குறக்கு நீங்கள் யார், உங்களுக்கு என்ன இருக்குது, அப்போ நீங்கள் என்ன மாதிரியான உள்நோக்கத்தோடு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கௌரி கிஷான் தனியாளாக தனி ஒரு சிங்கப்பெண்ணாக இருந்து அந்த கொஸ்டினை வந்து அங்கே ரைஸ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த ரிப்போர்ட்ரு கௌரி கிஷான் வந்து எப்படிலாம் வந்து மேனுப்ப எப்படிலாம் வந்து திசை திருப்பி பேச முடியுமோ அப்படிலாம் வந்து திசை திருப்பி ரொம்ப மோசமாக வந்து கடுமையாக நடந்துக்கிட்டாங்க கௌரி கிஷான் கிட்ட. பட் ஆனால் இதை பற்றி அந்த பக்கத்தில் உட்காந்துருந்த அந்த டைரக்டர் ஆகட்டும் அந்த ஹீரோ ஆகட்டும் சுத்த மானம் கெட்டவங்களா இருப்பானுங்களாட்டு இருக்குது. ரெண்டு பேரும் இதை பற்றி ஒரு ஒரு வார்த்தை கூட வந்து அவனுக்கு பேசலை. ஏப்பா ரிப்போர்ட்டர், நீ ஏப்பா இந்த மாதிரிலாம் பேசுகிற, இதெல்லாம் கொஸ்டின் கேட்கறதுக்கு உனக்கு வந்து ரைட்ஸ் கிடையாது, நீ படத்தை பற்றி பேசு, ப்ரொமோஷன் பற்றி பேசு, படத்தில் இருக்கிற கேரக்டரை பற்றி நீ பேசு, அதை பற்றி நீ கேள்விகளை கேளு. நீ வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பெ ஒரு பெண்ணுடைய வெயிட்டு என்ன அப்படிங்கிறத நீ வந்து கேட்கறது ரொம்ப தப்புன்னு அந்த இடத்துல வந்து கண்டிக்காமல் ரெண்டு பேரும் உட்காந்துருச்சு பல்ல காம் காமிச்சிட்டு இழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து இப்போ இஷ்யூ பெருசாகும் போது பார்த்தீங்கன்னா சும்மா என்னமோ அமைதியாக இருங்க அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மூஞ்சில் வந்து ரியாக்ஷன் காமிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க வந்து கண்ணு முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடிய ஒரு அநீதி. இதை வந்து முற்றிலுமே வந்து நமக்கு கண்டிச்சே ஆகணும். இந்த மாதிரியான ரிப்போர்ட்டர்ஸ்னாலையும் இந்த மாதிரி டைரக்டர்னாலையும் இந்த மாதிரி ஹீரோக்கள் இருக்கிற வரையும் இந்த நாட்டில் வந்து கடைசி வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு அணி பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகள் இந்த மாதிரி அதிகமாயிட்டுமே இருக்குமே தவிர இது வந்து குறையாது. இதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இதை வந்து நம்ம எப்படி சொல்கிறது, இது வந்து மிகப்பெரிய ஒரு கண்டிக்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயங்க. சரி மக்களே, கௌரி கிஷானுக்கு நடந்த இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை பற்றி உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.